இங்கேயே வந்து படுத்துக்கிட்டு
இந்த கிணறு ஒரு காலத்துல எவ்வளோ
எப்படி இருந்துச்சு, இப்போ பாரு ஜன்னலை போட்டு எப்படி இருக்குதுன்னு தண்ணி.
ம் ம் இந்த கிணறு கண்ணு
ம்
ம்.
ஒரு காலத்துல தண்ணி ஊரெல்லாம் தண்ணியே இருக்காது.
ம்
ம்.
விடிய எல்லாமே இந்த ஊரே பூரா சித்தப்பா பெரியப்பா எல்லாமே
ம்.
இங்கேயே வந்து படுத்துக்குவாங்க, படுத்துக்குவாங்க.
அம்மா வீடு அம்மா வீட்டாரு, அப்பா வீடு தாய் மாமட்டாரு
ம்.
ம்
எல்லாமே இதே ஊரு.
ம்.
படுத்துக்குவாங்க.
எல்லாரும் அப்படியே நைட்ல அமைதியா இருந்துட்டு
வந்துட்டு உக்காந்துட்டு தாத்தன்
ம்.
ஆ வந்து விடிய
தாத்தன்லாம் உங்கள் தாத்தன்லாம் இந்த சூடி தாத்தன்லாம்
ஆ. ஆ.
ஆ
விடிய மொண்டுவார். மாட்டுக்கு ஆட்டுக்கும் மனுஷருக்குன்னு
ஆமா, அந்த அரை அரை பாக்கெட்டு தான் தண்ணி வரும்.
ம்.
தண்ணி வரும். அதுக்கே என்னாச்சா இது ஒன்று தான் அடிக்காத ராட்டை.
ஆமா. ம் இந்த ராட்டைக்கு தான் அடிபடுவோங்க.
ஆ. ம்.
இந்த ராட்டுக்கு இதே வந்து சத்தமா இருக்கு கேட்கணுன்ட்டு
எண்ணெய் வச்சு
ம்.
எண்ணெய் கொண்டுட்டு வருவோம்.
எண்ணெய் வரும்போதே கொண்டுட்டு வந்து அந்த ராட்டையில எண்ணெய் வச்சிருவோங்க.
ஆ. ம்.
எண்ணெய் வச்சு சத்தமில்லாத சேர்ந்துக்கிட்டு போவோம்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் இன்னும் ஒருத்தர் வந்துடுவாங்க. அப்போ அப்படி பஞ்சம் தண்ணிக்கு இப்போ என்ன
ம்.
அப்புறம் அப்படி அப்படியே ஒவ்வொருத்தரா இன்னொருத்தர் முழிச்சு அவங்களும் வந்துருவாங்க.
ம்.
திருப்பி இன்னொருத்தர் முழிச்சு இப்படியே வரிசையா அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தா ஊரே பூரா இங்கதான் இருக்கும்.
அது அது மூணு பக்கம் பார்க்கணும், அந்த விடிவலை இருக்கும்.
ம்.
ம்.
இந்த ராட்டுக்கு தான் அடிக்காதுன்னு வந்து
அதே மாதிரி தாத்தா கூட பிறந்தவங்க ஆறு பேர், தாத்தாவுக்கு பிறந்தவங்க பத்து பேர், ஏழு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இறந்துட்டாங்க. பெரிய குடும்பம். ஒரு ராட்டுக்கு மட்டும்
ஆ
ம்.
செம்ம ஃபேமஸ்ஸு.
செம்ம ஃபேமஸு. அப்போல்லாம் தண்ணி அரைக்குடம் காக்குடம்
ஆ
இப்ப எப்படி இருக்குது பாரு இந்த கிணறு.
அதே பெரிய பாரு.
இப்போ இந்த கிணறு எப்படி இருக்குது பாரு.
ம் ஆ
ம் அப்போ எவ்வளோ ஃபேமஸ் இந்த கிணறு.
ஆமாம்.
ஆ இங்கே ஒரு ஆள் சே மூணு பேர் நாங்கள் சேர்ந்துக்குவோங்க, நாலு பேர்.
ம். ம்.
இங்கே ஒரு ஆள் தண்ணி எடுத்து ஊற்றுறதுக்கு ஒரு ஆள் அப்படியே நீட்டாக கயிறு விட்டு ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டே போவாங்க, நான்
ஆ. ஆ.
ஆ ஆ
எடுத்து ஊற்றுறது.
ம்.
ஆமாம்.
இப்படி மூணு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டா
ஆ.
சரி,
அவங்கவுங்க வீட்டுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நாங்கள் எடுத்து ஊற்றிக்கிறது.
எடுத்து வச்சுக்கலாம். அது ஊறணும்.
ஆ தண்ணி அப்பப்போ ஊறும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊறும்.
ம்.
எப்போதும் இந்த காலத்தில் இதில் மட்டும் தண்ணி தான் தரணும் எப்போதும்
ஆ எப்படி தண்ணி பஞ்சம் வந்தாலும் தண்ணி அப்பப்போ ஊருக்கு தேவையான தண்ணி வந்துடும் இதில்.
இந்த காலத்தில். ம்.
ம்.
ம்.